Karmugil real estate நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது ஒரு அழகிய பூமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளோட்டுக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கிற பூமி தாங்க இது. பூமியோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டு கொண்டதுங்க. ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுமே நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தனியாக ஃபென்சிங்கோடு போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டில் ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துட்டு காப்புக்கு ரெடியாக இருக்குதுங்க. கிணறு வசதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு வசதியோடு இருக்குது. அது இல்லாத நம்ம தனியாக போர் போட்டுக்கிறனாலும் நம்ம தனியாக போர் போட்டுக்கலாம். இபி வசதிக்காக நம்ம இடத்துக்குள்ளேயே வந்துட்டு இபி லைன் இருக்குது. இபி வசதியும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு சுற்றி வந்துட்டு நல்லா பசுமையான ஏரியாவாக தென்னை மரம் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. பண்ணை வீடு அமைப்பதற்கும் அல்லது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுவதற்கும் சிறந்த இடமாக இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பற்றின விலை மற்றும் மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை.